நீங்க கவனமா இருக்க நீங்க சுமந்திரன் கிட்ட மாற்றம் கொஞ்சம் கவனமா அவர்களே அதாவது தமிழரசு கட்சி என்பது இன்றைக்கு சீரழிந்து போன கட்சியாக மாறி இருக்கின்றது இந்த கதிரைகளை அமைச்சர் சூடாக்கி கொண்டு வடக்கு கிழக்க நாசமாக்காதீங்க அமைச்சர் அவர்களே அதை விட்டு உங்களை வச்சு அராஜகம் பண்ணாதீங்க அமைச்சர் சந்திரசேகரன் திருந்தினா தான் நீங்கள் தமிழரசு கட்சி தமிழரசு கட்சியாக செயல்படுங்கள் இன்றைக்கு போதைவஸ்து கட்சியாக மாற வேண்டாம் கிளிநொச்சி மாவட்டத்தில் இன்றைக்கு கூடுதலான பார் இருக்கின்ற மாவட்டம் உங்களுடைய மாவட்டம் அது மாத்திரமல்ல உங்களுடைய கட்சியை சார்ந்தவர்களை அங்கிருக்கின்ற பார் போமை விநியோகித்திருக்கின்றார்கள் என்பதை உங்களுக்கு சொல்லிக் கொள்ள விரும்புகின்றேன் கிளிநொச்சி மீதான அராசகம் என்பது உங்களுடைய அராஜகம் தமிழ் மக்கள் இன்றைக்கு எங்களோடு நிற்கின்றார்கள் தமிழ் மக்கள் எங்களுக்கே கூடுதலான வாக்களித்திருக்கிறார்கள் சுமந்திரம் இருந்து உங்களை பாதுகாத்துக் கொள்வதற்கு செயல்படுங்கள் என்று கூறிக்கொண்டு வலுக்கட்டாயமாக பைபோஸாக அமைக்கப்பட்ட ஒரு புத்த விகாரை ஏன் இடிக்கப்படக்கூடாது தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்கள் ஒரு விடத்தை கவனத்தில் கொள்ள வேண்டும் அவர்கள் விஷயமாக எங்களுடைய சிறுகிதர் அவர்கள் இப்பொழுது இருந்தால் நல்லா இருக்கும் இருந்த போது அவர் பேசுகின்ற பொழுது சொன்னோம் ஏதோ தமிழ் மக்கள் மீது இந்த பொலிஸ் அராஜகம் கட்டவிட்டு விடப்பட்டிருக்கின்றது கிடையாது பொலிஸினுடைய அராஜகம் கிடையாது விஷேடமாக வடக்கில் சென்று மக்களிடம் நாங்கள் கேட்டு பார்க்கின்ற பொழுது அந்த மக்கள் மத்தியில் இன்றைக்கு அந்த அராஜக நிலைமையை ஏற்படுத்துவது யார் என்பது அவர்களுக்கு நன்றாக தெரியும் ஒரு புறம் மறுபுறத்தின் ஒன்றை நாங்கள் சொல்ல வேண்டும் என்னவென்றால் இந்த விஷயமாக இவர்கள் அடிக்கடி கூறுகின்ற ஒரு வார்த்தை தான் வேறு எதுவும் இல்லை இந்த தையட்டி திசவியாரை சம்பந்தமாக அப்போ தையட்டி திசபியாறை சம்பந்தமாக நாங்கள் மிகவும் நேர்மையாக அங்கிருக்கின்ற அந்த பிரச்சனையை தீர்ப்பதற்கு ஏதுவான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டிருக்கும் அதன் பொழுது இன்றைக்கு எங்களுக்கு எல்லோருக்குமே தெரியும் இன்றைக்கு வடக்கில் பல்வேறு விதமான மோசடிகள் கடந்த காலங்களில் இடம்பெற்றிருக்கிறது அப்ப அந்த மோசடிகள் தொடர்பாக இன்றைக்கு விசாரணைகள் ஆரம்பமாக இருக்கின்ற பொழுது ஒரு சிலர் வந்து ஒரு சில எம்பிமார்கள் இருக்கின்றார்கள் அவர்கள் அங்கு வியாபாரம் செய்கின்றார்களாம் இங்கு வியாபாரம் செய்கின்றார்களாம் அங்கு அவர்கள் பல்வேறு விதமான சுப்பர் மார்க்கெட் வைத்திருக்கின்றார்களாம் பார் வைத்திருக்கின்றார்களாம் அது தொடர்பிலான விசாரணைகள் இன்று ஆரம்பமாக இருக்கின்றது அப்போ அபாரான விசாரணைகள் ஆரம்பமாக இருக்கின்ற பொழுது இவர்களுக்கு ஒரு பயம் ஏற்பட்டிருக்கின்றது தாங்களுடைய கடந்த காலத்தினுடைய தமிழ் மக்கள் மத்தியில் இருக்கின்ற இருப்பு கேள்விக்குறியாகிவிடும் என்கின்ற பயம் அதன் காரணமாக இவர்கள் இதோ பொலிச ராஜகம் வந்துவிட்டது ராணுவ ராஜகம் வந்துவிட்டது என்கின்ற கூற்றை மாத்திரம் காலா காலமாக சொல்லி தமிழ் மக்களை சூடேற்றி அதில் குளிர் காய்கின்ற அரசியலை செய்ய வேண்டாம் என்று நாங்கள் மிக மிக வினயமாக கேட்டுக்கொள்கின்றோம் கௌரவ குறிப்பாக இருப்பவர்களை அதே போன்ற உங்களுக்கு எல்லோருக்குமே தெரியும் அந்த நபர்களை நாங்கள் தேடி பார்க்கின்ற பொழுது நீங்க எங்களோட எல்லாம் கவனமா இருக்க நீங்க சுமந்திரன் கிட்ட மாத்திரம் கொஞ்சம் கவனமா இருங்க ஸ்ரீதரன் நபர்களே அவர் தான் இன்றைக்கு உங்களுக்கு பின்னால் அடிக்கடி வந்து கொண்டிருக்கின்றார் அவர் வந்தது மாத்திரமல்ல இன்றைக்கு உங்களுக்கு எல்லோருக்குமே தெரியும் இவருக்கு எதிரான வழக்கு நடவடிக்கைகள் காரணமாக இன்றைக்கு இன்றைக்கு அதாவது தமிழரசு கட்சி என்பது இன்றைக்கு சீரழிந்து போன கட்சியாக மாறி இருக்கின்றது ஒரு பக்கத்து பெயரை கௌரவ அமைச்சரவர்கள் சொன்னபடியால் நான் சொல்றேன் இந்த கதிரைகளை அமைச்சர் சூடாக்கி கொண்டு வடக்கு கிழக்கை நாசமாக்காதீங்க அவர்களே முதல் வடக்கு கிழக்கில் நல்லது நடக்க பாருங்க அதை விட்டு உங்களை வச்சு அராஜகம் பண்ணாதீங்க நீங்க அராஜகத்தை கைவிட்டு உங்களோட கதிரையை நீங்க சூடாக்காதீங்க நீங்க நல்ல மனுஷராக மாறுங்க அந்த அந்த வழிக்கு வாங்க அமைச்சர் சந்திரசேகரன் திருந்தினார் தான் அரி அப்ப அதனால் அப்போ அதனால வந்து நாங்களும் சொல்லிக் கொண்ட தான் வேற எதுவும் இல்லை நீங்கள் தமிழரசு கட்சி தமிழரசு கட்சியாக செயல்படுங்கள் இன்றைக்கு போ போதை கட்சியாக மாற வேண்டாம் இன்றைக்கு உங்களுக்கு தெரியும் நினைக்கின்றேன் நல்லூர் பிரதேச சபையில் என்ன நடந்திருக்கின்றது உங்களுடைய கட்சிக்காரர்கள் என்ன செஞ்சு கொண்டிருக்கின்றார்கள் நீங்கள் பிரதிநிதித்துவம் செய்கின்ற கிளிநொச்சி மாவட்டம் என்ன நடந்திருக்கின்றது கிளிநொச்சி மாவட்டத்தில் இன்றைக்கு கூடுதலான பார் இருக்கின்ற மாவட்டம் உங்களுடைய மாவட்டம் அது மாத்திரமல்ல உங்களுடைய கட்சி கட்சியை சார்ந்தவர்களை அங்கிருக்கின்ற பார்ப்போமை விநியோகித்திருக்கின்றார்கள் என்பதை உங்களுக்கு சொல்லிக் விரும்புகின்றேன் அது மாத்திரமல் அங்கு மண்கடத்தப்படுகின்றது மண்கடத்தலுக்கு பின்னால் இருக்கின்றவர் யார் என்று தேடி பார்க்கின்ற பொழுது ஸ்ரீதரன் அவர்களை அவரும் உங்களுடைய ஆக்கல் அதனால் அங்கு அராஜகம் கட்ட உட்பட்டிருப்பது கிளிநொச்சி மீதான அராஜகம் என்பது உங்களுடைய அராஜகம் உங்களுடைய அராஜகம் தான் இன்றைக்கு இருக்கின்ற மக்கள் மீது கட்ட உட்பட்டிருக்கின்றது என்பதை மறந்துவிட வேண்டாம் அதே போன்று

இந்த அவசர கால சட்டத்தை பயன்படுத்தி கிடையாது அதனால் நாங்கள் நாளை அப்படி செய்ய போவதும் தமிழ் மக்கள் இன்றைக்கு எங்களோடு நிற்கின்றார்கள் தமிழ் மக்கள் எங்களுக்கே கூடுதலான வாக்களித்திருக்கின்றார்கள் அதனால் அந்த தமிழ் மக்களை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு கிடப்பாடு வேறு யாருக்கும் அல்ல உங்களை விட எங்களுக்கு இருக்கின்ற மக்களை நாங்கள் பார்த்துக் கொள்கின்றோம் நீங்கள் பாராமுகமாக இருந்து சுமந்திரம் இருந்து உங்களை பாதுகாத்துக் கொள்வதற்கு செயல்பாடுங்கள் என்று கூறிக்கொண்டு விடைபெறுகின்றேன் நன்றி வணக்கம் நீங்கள் ஒரு இடதுசாரித்துவ கொள்கை உள்ளவர்கள் அல்லது இந்த நாட்டை கட்டி எழுப்ப போகிறோம் எல்லாரையும் நாங்கள் ஒன்றிணைத்து செய்ய போகிறோம் என்று நீங்கள் அடிக்கடி பேசுகின்றீர்கள் அந்த நியாயமான கோரிக்கைகளை எவ்வாறு நீங்கள் செய்ய போகிறீர்கள் குறிப்பாக கௌரவ தலைமை தாங்கும் உறுப்பினர் அவர்களே ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு வரை பலிகாமம் வடக்கினுடைய மயிலிட்டி தோலகட்டி தையிட்டி பலாலி வசாபுலான் இந்த பகுதிகளில் இருந்த இந்து ஆலயங்கள் வரசித்தி விநாயகர் இங்கே நான் உங்களுக்கு இந்த படத்தை காட்டுகிறேன் வரசித்தி விநாயகர் கோவில் இன்று ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு அந்த மக்கள் சென்று எடுத்த புகைப்படம் இது ஆனால் இன்று கோயில் அடியோடு அடித்து நொறுக்கப்பட்டிருக்கிறது கோயில் அடையாளம் இல்லை புனித காணிக்கை மாத ஆலயம் மயிலட்டியில் இருக்கின்ற புனித காணிக்க மா காணிக்கை மாத ஆலயம் இந்த ஆலயம் ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு வரை முழிசாக இருந்தது அந்த முழுசாக இருந்த ஆலயத்தை இரண்டாயிரத்திக்கு பத்தாம் ஆண்டுக்கு பிறகு இது ஒரு நூற்றி ஐம்பது ஆண்டுகள் பழமை வாய்ந்த தொல்பொருள் கொண்ட ஒரு ஆலயம் இந்த ஆலயத்தையும் இராணுவத்தினரை வைத்து மகிந்த ஆட்சி காலத்திலே அடியோடு பெயர் தெரிந்திருக்கிறார்கள் இவ்வாறு தொல்பொருள் அடையாளம் கொண்ட வரலாறு கொண்ட தேவாலயங்கள் இந்து ஆலயங்கள் சைவ ஆலயங்கள் என்றால் ஒரு நிமிஷம் இடித்து அழிக்கப்படலாம் என்றால் ஏன் வலுக்கட்டாயமாக பைபோஸ் அமைக்கப்பட்ட ஒரு புத்த விகாரை ஏன் இடிக்கப்படக்கூடாது நீங்கள் இந்து ஆலயங்களை அடித்து நொறுக்கலாம் அடியோடு புடுங்கலாம் கத்தோலிக்க ஆலயங்களை அழிக்கலாம் ஆனால் பௌத்த ஆலயத்திற்கு மட்டும் நீங்கள் எவ்வாறு இந்த நாட்டில் நீங்கள் இனங்களை நேசிக்கிறீர்கள் எவ்வாறு உங்களுக்குள் இந்த இன ஒற்றுமை ஆகவே உங்களிடம் முதல் நல்ல மனங்களை மாற்றுங்கள் சிங்கள மக்களுக்கு உள்ளதை சொல்லுங்கள் மக்கள் புரிந்து கொள்ளக்கூடிய வகையில் உங்களுடைய தேர்மையானதாக கண்ணியம் மிக்கதாக இருக்க வேண்டும் என்றால் முதலிலே எங்கள் யாழ்ப்பாணம் வித்தியாசமாக இருக்கிறது அங்கெல்லாம் வித்தியாசமானது என்று உங்களுடைய அமைச்சர்கள் உங்களுடைய பிரேதிகள் பேசுகிறார்கள் வித்தியாசம் என்ன உங்களுடைய அடக்குமுறை என்கிற வித்தியாசம் இப்பொழுதும் அங்கே இருக்கிறது வடக்கு கிழக்கிலே ராணுவம் குவிக்கப்பட்டிருக்கிறது இராணுவத்தினுடைய முழு அடக்குமுறைக்குள் தான் மக்கள் இருக்கிறார்கள் ஆகவே அங்கு வித்தியாசம்தான் அதனை முதலே நீக்க நேர்மையான நீதியான தீர்வை தமிழ் மக்களுக்கு வழங்குவதற்கு தயவு செய்து முன்பாருங்க